மதுரையில் சித்திரை திருவிழா பாதுகாப்பில் இருந்த போலீஸ்காரர் கதிரவன் மார்க்ஸ் தவெக தலைவர் விஜய் கட்சிக்காரராக மாறி மாலை அணிவித்ததால் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மதுரை தெப்பக்குளம் குற்றப்பிரிவு ஏட்டு கதிரவன் மார்க்ஸ் தீவிர விஜய் ரசிகரான இவர் விளக்குத்தூண் ஸ்டேஷனில் மாற்றுப் பணியில் இருந்தார். நேற்று முன்தினம் மதியம் மீனாட்சியம்மன் கோவில் பகுதியில் சித்திரை திருவிழா பாதுகாப்பு பணி அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த சமயத்தில் கொடைக்கானல் சினிமா படப்பிடிப்பிற்காக சென்னையில் இருந்து மதுரை விமான நிலையத்திற்கு தவெக தலைவர் விஜய் வந்தார். அவரை பார்ப்பதற்காக பணி நேரத்தில் பெர்மிஷன் கேட்டு சென்ற அவர் மப்டியில் கட்சி கொடி அணிந்து கொண்டு விஜயை வரவேற்றதோடு மாலையும் அணிவித்து வழி அனுப்பி வைத்துள்ளார். இது குறித்த வீடியோ கமிஷனர் லோகநாதனின் பார்வைக்கு சென்றதை தொடர்ந்து கதிரவன் மார்க்ஸை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார். அமைச்சராக இருந்த ஒருவரை உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியதால் பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் எந்த கூட்டணிக்கு வந்தது? ஊழல் கூட்டணிக்காரர்கள் எங்கள் கூட்டணியை பற்றி பேசுவது சிரிப்பாக இருக்கிறது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு அரசாணையாக வெளியிடப்பட்ட உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் 2.0 இம்மாத இறுதிக்குள் அமல்படுத்தாவிடில் அரசின் வெற்று அறிவிப்பில் இதுவும் ஒன்றாகிவிடும் என்று விவசாயிகள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழக காவல்துறை பின்தங்கி இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. சுற்றுலா அழைத்துச் செல்வதாக கூறி 13.66 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக சென்னையைச் சேர்ந்த ஜெயசிங் வசந்த் ரஞ்சித் என்பவருக்கு எதிராக வேலூரைச் சேர்ந்த மனோகர் தாஸ் என்பவர் கடந்த 2020ஆம் ஆண்டு சென்னை கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அவரது புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததால் 2022ஆம் ஆண்டு மனோகர் தாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அந்த விசாரணையின் போது 2 மாதங்களில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கை முடித்து வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்றத்தில் உறுதியளித்தபடி நடவடிக்கை எடுக்கவில்லை என மனோகர் தாஸ் சார்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி AD Jagadish Chandra பிறப்பித்துள்ள உத்தரவில் நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றும் வகையில் உரிய விதிகளை காவல்துறை வகுக்க வேண்டும். மேலும் நீதிமன்ற உத்தரவுகள் அமல்படுத்தப்படுவதை ஆன்லைன் முறையில் கண்காணிப்பதாக கூறினாலும் கள நிலவரம் வேறாக உள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் நீதிமன்ற கதவை தட்ட வேண்டியுள்ளது. தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழக காவல்துறை பின்தங்கியுள்ளது. விசாரணை அமைப்புகளை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்குவதற்கான காலம் வந்துவிட்டது. நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றாத அதிகாரிகள் மீது சட்டப்படியும் துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும். நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றுவதற்கான நிலையான வழிகாட்டுதல்களை பிறப்பித்து அவற்றை பின்பற்றுவதை டிஜிபியும் உள்துறையும் உறுதி செய்ய வேண்டும். நீதிமன்ற உத்தரவுகள் பின்பற்றப்படுகின்றனவா என்பது குறித்து போலீஸ் கமிஷனர்கள், எஸ்பிக்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் திருக்கல்யாணத்தை காண ஆன்லைனில் ஆயிரக்கணக்கானோர் முன்பதிவு செய்த நிலையில் சர்ச்சையை தவிர்க்க வெளிப்படை தன்மையுடன் பக்தர்கள் முன்னிலையில் குலுக்கல் நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. பணத்தை கையில் வைத்துக் கொண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று stalin நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam கூறியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த வல்லம் ஒன்றியம் நாட்டார்மங்கலம் கூட்ரோட்டில் அதிமுக தொழிற்சங்கம் சார்பில் மே தின பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், அடுத்த ஆண்டு இதே நாளில் புதிய அரசு தேர்வு செய்யப்பட்டிருக்கும். இன்னும் 8 மாதங்கள் தான் உள்ளன. ஜனவரியில் தேர்தல் களை கட்டிவிடும். 4.5 ஆண்டு காலத்தில் இந்த அரசு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் உரிமை தொகை என தேர்தல் அறிக்கையில் சொன்ன stalin மொத்தமுள்ள 2,24,00,000 ரேஷன் கார்டுகளில் 1,04,00,000 கார்டுகளுக்கு மட்டும்தான் உரிமை தொகை வழங்கினார். தேர்தல் வர இருப்பதால் இப்போது மீண்டும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். ஜெயலலிதா ஆட்சியில் 45 லட்சம் முதியோர்களுக்கு உதவித்தொகை வழங்கினோம். தற்போது 17 லட்சம் முதியோருக்கு மட்டும்தான் உதவித்தொகை வழங்குகின்றனர். துணை முதலமைச்சர் உதயநிதியை காணவில்லை. ஒரே ஒரு வழக்கு போட்டதும் ஓடி ஒளிந்து கொண்டார். மானிய கோரிக்கையை தாக்கல் செய்யவும் வரவில்லை. உறுப்பினர்களின் கேள்விகளுக்கும் அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். இதற்கே வராத உதயநிதி தமிழகத்தை வழிநடத்தப் போகிறாரா? வீட்டு வரி கட்டினால்தான் 100 நாள் திட்டத்தில் வேலை என கிராமங்களில் கட்டாயப்படுத்தி வரி வசூல் செய்கின்றனர். இனி ஒவ்வொரு ஆண்டும் வீட்டு வரி உயரும். பணத்தை கையில் வைத்துக் கொண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என stalin நினைத்து கொண்டிருக்கிறார் என்றும் CV Shanmugam பேசியுள்ளார். கேரளாவின் கோழிக்கோட்டில் அமைந்துள்ள மருத்துவக் கல்லூரியில் நேற்று இரவு 8 மணி அளவில் UPS அறையில் மின்கசிவு ஏற்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக புகை மூட்டம் ஏற்பட்டதால் மருத்துவ கல்லூரியில் சிகிச்சை பெற்று வந்தவர்களில் 4 பேர் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளனர். பஹல்காம் தாக்குதல் எதிரொலியாக ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் ரத்து செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. 4 மாநிலங்களில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் நடத்திய தொடர் சோதனைகளில் 547 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் NCP எனப்படும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இயங்குகிறது. போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்க NCPயினர் தீவிர நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். பண முறைகேடு வழக்குகளை விசாரிக்க நாட்டில் 100 சிறப்பு நீதிமன்றங்கள் இருந்தாலும் வழக்குகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிவு பெறாமல் தாமதமாகி வருகிறது என்று அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.